வேத வாக்கியம் உன்னை பார்த்து சொல்லுது, நீ தேறினவனாய் நல் விஷயம் செய்வதற்கு. அல்லேலூயா. என்ன விஷயம் செய்வதற்கு? நல்ல விஷயத்துக்கும் தேறி இருக்கணும். நீ தேறலை, காலையிலேயே எந்திக்கிறது இல்லையே. உலகத்துக்கு உபதேசம் நீங்கள் என்ன பண்ணுறது இல்லை, காலையில் எந்திரிச்சு குவா குவான்னு ஜெபிக்கிறது இல்லை. அப்போ என்ன நடக்கு? ஊருக்கு தான் உபதேசம், உனக்கு இல்லை. அல்லேலூயா. கொண்டு வரணும்ல ஜெபம். அதாங்க உபதேசிக்க கடிந்து கொள்ளுதலுக்கும், கடிந்து கொள்ளணும். தப்பு பண்ணால் பிள்ளைங்களை கடிந்து கொள்ளணும். கடிந்து கொள்ளுகிறவன் தான் நல்ல அப்பன். கடிந்து கொள்ளாமல் பிள்ளைங்களை தடவி தடவி கொடுத்துட்டு இருந்தால் பிள்ளை நாசமாயிரும், விசுவாசி நாசமாயிருவான். கடிந்து கொள்ளணும், ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். ஆமென். கடிந்து கொண்டா மற்ற ஊருக்காரமெல்லாம் என்ன நினைப்பாங்க, இவன் என்ன இப்படி போட்டு இப்போ இது பண்ணுவாங்க, அவங்கடக்கான் லூசு பைய. நான் பைபிள் வசனத்தின்படி நடக்கணும். அல்லேலூயா. கடிந்து கொள்ளுவது நல்லது. அல்லேலூயா சொல்லுங்க. கடிந்து கொள்ளுங்கள், சீர்திருத்துங்கள். அதாவது என்னதான் சீர்திருத்தலுக்கும், சீர்திருத்துதல்னா சீல் பிசுக்கணும். டாக்டர்கிட்ட போனோன்னா ஒரு புண்ணை பார்த்தோன்னா என்ன பண்ணுவார்? பப்பளங்கமாக இருக்குன்னா ஐயோ அப்படின்னு பஞ்சை போட்டு மேலோடி துடைக்க மாட்டார். பேசிக்கிட்டே இருப்பார். என்ன பேர், என்ன ஊர், என்ன படிக்கண்டு டச்சுன்னு ஒரு அமுக்கம், ஒன்றும் இல்லைன்றார். அடுத்து என்ன நடக்கும்? பிசுக்குடு அந்த சலம் கொஞ்சம் காணும் இருக்கு, அந்த பக்கம் திரும்பி கொண்டு பிசுக்கிடுவார். அவ்வளவுதான். இங்கே சொல்லும் போது கொஞ்சம் வலிக்கும் உனக்கு. வெற்றியை ஜாக்கிரதையாக கையாளணும்னு நினைக்க, அப்போ நான் சொல்ல மட்டும் உனக்கு வலிக்கு. ஏன்டா இவன் உயிரோடு இருக்கான்னு நினைப்பான் சில பேரும். செத்து இருக்கலாமே, இவன் கூட நம்ம ட்ராவல் பண்ணவா, எப்போ பார்த்தாலும் நம்மளை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் நான் சொல்லுதேன், நான் சாவ மாட்டேன், நான் ஏதாச்சும் வெளிநாடு வெளிநாடு போன பிறகு என் அருமை நான் இல்லாதப்போ உனக்கு தெரியும். அல்லேலூயா. சிலவன் சொல்லுவான், நான் செத்தாதான் உனக்கு தெரியுமா, நான் சாவ மாட்டேன், நான் வெளியூர் வெளியூர் எங்கேயாச்சும் ஊருக்கு போயிருப்பேன் தெரியுமா, ஏதாச்சும் உனக்கு ஒரு சூழ்நிலை நடக்கும் தெரியுமா, அப்போ என்ன நீ நினப்ப. என்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் வந்தான், பைபிள் காலேஜ் முடிச்சுட்டு, முத்துக்குமார் அப்படின்னு. ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருந்தான். சொன்னேன், இல்லை ஒரு நாள் நீ கிராஜுவேஷன் வாங்கி ஃபீல்டுக்கு போகல, இந்த ஒரு வருஷம் நான் சொன்ன டீச்சிங்கில் நீ என்னை நினச்சிக்கிட்டே இருப்பல அப்படின்னு. ஒரு நாள் வந்தான், காலில் விழுந்துட்டான். அண்ணே என்ன அண்ணே, உங்களை நினைக்காத நாள் கிடையாது, உங்கள் கூட இருக்கும்போது நான் அதை ஒழுங்காக கற்றுக்கிட்டனால அங்கே போய் நான் சமையலுக்கு கஷ்டப்பட்டேன்.
நான் ஊழியம் பண்ண கஷ்டப்பட்டேன், பிரசங்கம் பண்ண கஷ்டப்பட்டேன், நீங்கள் என்னை நினைப்பேன்னு சொன்னீங்களானே, அது உண்மைண்ணே. இன்னொருத்தன் வந்து அண்ணே அப்படின்னா, உங்ககிட்ட கற்றுக்கிட்டனால நான் இன்னைக்கு நல்லா இருக்கோம்ண்ணே. நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு காலேஜுக்கே நான் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கிறேன், எல்லாம் உங்ககிட்ட படித்தது. அல்லேலூயா. அவன் இருக்கான், ஆலங்குளத்தில் இருக்கான். இன்னைக்கு நான் இன்னைக்கு சொன்னாலும் என்ன வேலை சொன்னாலும் என்ன நைட்டு ஃபோன் போட்டு சொன்னாலும் வேலை செய்வான் எனக்கு. ஏன்? சீல் பிசுக்கணும். அல்லேலூயா. வெற்றியை ஜாக்கிரதையாக கையாளுவதற்கு நாம் என்ன பண்ண வேண்டியது இருக்கு? பிசுக்கணும். சில நேரம் என் பையனை நான் பிசுக்கும் போது என் பொண்டாட்டிக்கு இருதயம்லாம் என்னன்னா அந்த தீக்குழம்பா வெடிக்குழம்பா மழை வெடிச்சிரும். ஆ எரிமலை வெடிக்கும் வெடிக்கும். ஆனால் நான் பிசுக்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் பிசுக்கி விட்ட பிறகு நான் போய் எவ்வளவு வேதனைப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும், அது ஆண்டவருக்கு தெரியும். இல்லையா? ஞானராஜா சில நேரம் நான் வந்து பிசுக்குவேன், அது வந்துக்கிட்டு தக்காளி பழம் மாதிரி உள்ளே உட்காந்துக்கிடும். என்னது? சீலு. அதை பிசுக்கி எடுக்கும்போது என்ன ஆகும்? கொஞ்சம் நாத்தம் எடுக்கும். 4 பேருக்கு அப்புறம் இவனை எச்சி எதுக்கியா மேய்ச்சிக்கிங்கம்பான். அது எனக்கு நாத்தமாக தான் இருக்கும். ஐயா ஒரு நாள் சொன்னான், இந்த ஆளுக்கு காதே கேட்க மாட்டேங்குது, எதுக்கு இந்த ஆளெல்லாம் நீங்கள் கூப்பிட்டு அலைதீங்க அப்படின்னா. போடா, அவருக்கு காது கேட்கும்டா. இன்னைக்கு காது கேட்கு. இன்னைக்கு ஊழியத்தை செய்தார், பைபிள் காலேஜ் படிச்சிருக்காரு, பட்டம் வாங்கியிருக்காரு, இன்னைக்கு அவர்கிட்ட சர்டிஃபிகேட் இருக்கு. ஆனால் இவரை கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னா, இவரை கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னா. ஆண்டவர் சொன்னார், இப்படி.